வாழ்கவே
வாழ்க வாழ்க வாழ்கவே
மோடிஜி வாழ்கவே,
மோடிஜி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே
மோடிஜி வாழ்கவே,
மோடிஜி வாழ்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
தாமரை வெல்கவே,
தாமரை வெல்கவே,
தாமரை வெல்கவே,
தாமரை வெல்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
bjp மோடிஜி வாழ்கவே,
மோடிஜி வாழ்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
bjp வளர்கவே,
bjp வளர்கவே,
bjp வளர்கவே,
bjp வளர்கவே.
பாரத் மாதா.
அது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி செய்யத்தான் போகிறது. காரணம், நீங்க இன்னைக்கு பாருங்க, எந்த கட்சி உங்களுக்காக பேசுதுன்னு பாருங்க, எந்த கட்சி உங்களுக்காக போராட்டம் பண்ணுதுன்னு பாருங்க, எந்த கட்சியினுடைய தொண்டர்கள் சிறைக்கு போறாங்கன்னு பாருங்க, எந்த கட்சியினுடைய தலைவர்கள் மீது வழக்கு இருக்கு, தலைவர்கள் சிறைக்கு போறாங்கன்னு பாருங்க. நீங்கள் கடந்த மூன்று ஆண்டுகளை உற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் மட்டும்தான் உங்களுக்காக களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள், மக்களுக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்கும் வேண்டாம். அன்பு சகோதர சகோதரி, நம்முடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு எல்லா வேலையும் எல்லாம் செய்வார். நான் தமிழகத்தில் எப்பொழுதுமே மூன்றாவது அணி என்பதை உரு உருவாக விடமாட்டான். கேப்டன் விஜயகாந்த் ஐயா முதன் முதலா நாம எல்லாம் பார்த்தோம், ஓ மூன்றாவது ஒரு அணி வந்துருச்சு, மக்களுடைய அன்பை பெற்றுருச்சு, அடுத்த எலெக்ஷன்ல மூன்றாவது அணி வந்து விடும் சொன்னே அந்த அணியே காலி பண்ணிட்டாங்க. தமிழகத்திலே இருவரும் திராவிட கட்சிகள் என்ன செய்வாங்க நாங்க ஐயா, அந்த இரண்டு பங்காளிகளை தவிர யாரும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதிலே தெல்ல தெளிவாக இருப்பார். மூன்றாவது யாராவது பலமாக வளர்ந்தால் முதல்ல பலமா வளர்ற அந்த கட்சியை வெட்டி சாய்ச்சிட்டு சண்டை நாம் இருவரும் போட்டுக் கொள்ளலாம் என்பதுதான் கடந்த முப்பது ஆண்டு காலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நிலவரம். ஐயா மூப்பனார் அவர்கள் ஆரம்பித்து, ஐயா வைகோ அவர்கள் ஆரம்பித்து, நீங்க நல்லா உத்து பாருங்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பித்து, மூன்றாவதாக யாரெல்லாம் வருகின்றார்களோ அவர்கள் பின்னால் இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் யுத்தத்தை ஆரம்பிக்கும். அதனால்தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது மிக அதிகமாக கற்கள் வீசப்படுகிறது. எல்லாரு மேலையும் தாக்குதல், சிறைக்கு அனுப்புங்க, தவறா எழுதுங்க, தவறா பேசுங்க, கெட்ட வார்த்தையில ஆபாசமா திட்டுங்க, கட்சியினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுங்க, இரண்டு கட்சிகளும் செய்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் இது நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். கடந்த முப்பது ஆண்டுகளாக யாரும் செய்ய முடியாததை பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே செய்து காட்ட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்க ஐயா. மாபெரும் தலைவர்கள் மூன்றாவதா வர முடியலீங்க ஐயா. இரண்டு கட்சியிலும் வீழ்த்தி அவரால் ஆட்சிக்கு வர முடியல. ஜி கே மூப்பனார் ஐயா எவ்வளவு பெரிய மனிதர், எவ்வளவு நேர்மையான ஒரு மனிதர், முடியவில்லை அவரால். வைகோ ஐயா ஆரம்பகால வைகோ, இப்ப இருக்கிற வைகோ ஐயா விட்டுருங்க, ஆரம்பகால வைகோ ஐயாவை பாருங்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பாருங்க, எவ்வளவு தீர்க்கமாக அரசியல் இருந்தார், எப்படியெல்லாம் அவர்கள் காலி செய்யப்பட்டார்கள் என்பதை அரசியல் சரித்திரம் திறந்த யார் படித்தாலும் கூட நமக்கு தெரியும். தமிழகத்திலே மூன்றாவதாக மக்கள் நமக்கு இப்பதான் தண்ணி ஊத்திங்க ஐயா, அந்த செடி வளர ஆரம்பிச்சிருக்கு.
இப்பதான் மக்கள் தண்ணி ஊத்தி செடி வளர ஆரம்பிக்கும். முப்பத்தி ஏழு இடத்துல ஒன்றாவது இரண்டாவது வருவது சாதாரணமான வேலைங்களாங்க ஐயா. பணம் கொடுக்காம, ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நியாயமாக மக்களை நம்பி நின்று முப்பத்தி ஏழு சதவீத இடத்துல ஒன்றாவது இரண்டாவது வருவது சாதாரண வேலை. அதனால்தான் அன்பு தொண்டர்களே, தலைவர்களே, மக்களுக்கு நாம கடன்பட்டு இருக்கின்றோம், கடன்பட்டு இருக்கோம். வெளியே போய் சொல்லுவாங்க, பீகார்ல காசு வாங்காம ஓட்டு போடுறான், இந்த ஊர்ல காசு வாங்காம ஓட்டு போடுறான், உங்க ஊர்ல காசு வாங்கி ஓட்டு போடுறான். வெளி மாநிலத்தை கேட்கின்றார்கள். நான் தைரியமா சொல்றேன், தமிழகத்துல எண்பது லட்சம் பேர் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு ரூபாய் வாங்காம ஓட்டு போட்டிருக்காங்க. எத்தனையோ இடத்துல இரண்டாவது கொடுத்திருக்கிறாங்க. மக்களுக்கு இப்பதான் முதன் முதல்ல நம்பிக்கை வருது. அவங்க முப்பது வருஷமா ஏமாந்துட்டாங்க. மூன்றாவதாக யாரும் வர முடியாது என்பதை மக்களுடைய மனதிலே விதைத்து வைத்திருக்கின்றார். இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்று யாரும் இல்லை என்பதை விதைத்து வைத்திருக்கின்றார். ஜி கே மூப்பனார் ஐயானால முடியல, வைகோ ஐயானால முடியல, கேப்டன் விஜயகாந்த் அவர்களால முடியல, யாருனாலையும் முடியாது. இன்னைக்கு தாங்க ஐயா உடைக்கணும். இது கஷ்டமான ஒரு பாறை, இது உடைப்பது அவ்வளவு எளிது கிடையாது. காரணம், இங்கே பாரதிய ஜனதா கட்சி வந்துவிட்டால் உண்மையான ஜனநாயகத்தை தமிழக மக்கள் பார்க்க ஆரம்பித்தார். இன்னைக்கு நீங்க சுத்தி பாருங்க ஐயா, சுத்தி பாருங்க. எழுபது ஆண்டு காலமாக திராவிட அரசியல் சுத்தி பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வந்தோடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னு மட்டும் பாருங்க. அதுவரை பூட்டி கிடந்த மதுக்கடைகளை திறந்தாங்க. பூட்டி கிடந்த மதுக்கடைகளை திறந்து மது ஆறாக எல்லா பக்கமும் பெருக்கெடுத்து ஓடுச்சு. பச்சை தமிழன் கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குல அவருடைய இருக்கையை விட்டுவிட்டு எனக்கு முதலமைச்சர் பொறுப்பு வேண்டாம், நான் கட்சி பணிக்காக செல்லுகின்றேன் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குல சொன்ன பொழுது தமிழகத்தினுடைய மொத்த விவசாய நிலம் அறுபது லட்சம் ஹெக்டேர். அறுபது லட்சம் ஹெக்டேர்ல விவசாயம் பண்ணோம் ஐயா. அறுபது ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மொத்த விவசாய நிலம் நாற்பத்தி ஆறு லட்சம் ஹெக்டேர். அறுபது வருஷத்துல இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலம் குறைந்திருக்கு. விவசாயம் சுருங்கி இருக்குதுங்க ஐயா. காரணம் தண்ணி இல்லை, தண்ணி இல்லை. காமராஜர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு எத்தனை அணைங்க ஐயா கட்டிட்டு போனார். அதன் பிறகு எத்தனை அணையை கட்டியிருக்கிறார்? விவசாயத்துக்காக பணம் ஒதுக்கி இருக்கிறாங்களா? இதே மதுரை மாநகரத்துக்குள்ள ஸ்மார்ட் சிட்டிக்காக கோடி கோடியாக பணம் கொடுத்தாலும் கூட ரோட்டுல குழி இருக்கா, குழியில ரோடு இருக்கான்னு தாங்க ஐயா தினமும் போயிட்டு இருக்கோம். மதுரை மாநகரம் சங்கத்தமிழிலிருந்து ஆரம்பிக்கும். சங்கம் வளர்த்த ஒரு ஊர், சங்கம் வைத்து தமிழை வளர்த்த ஒரு ஊர். இந்த ஊருக்கு சரித்திரமே இல்லைங்க ஐயா. நமது ஓல்டஸ்ட் சிட்டி, புராதனமான ஒரு நகரம். காசிக்கு வந்து நம்ம சைட்ல ஒரு ஊரை கொண்டு வந்து காசிக்கு பக்கத்துல நிறுத்தினா அது மதுரை மாநகரம். எல்லா காலத்திலும் நிலைத்து நின்ற ஒரு நகரம். தண்ணி இருக்குங்களாங்க ஐயா? சுகாதாரம் இருக்கா? மக்கள் நிம்மதியாக ஒரு பக்கம் போயிட்டு வர முடியுமாங்க ஐயா? நீங்களே சொல்லுங்க, ரோடு ஒழுக்கமா இருக்கா? குடிக்கிறதுக்கு தண்ணி ஒழுக்கமா வருதா? எதுவுமே இல்லை. கேட்டால் திராவிட மாடல். அவங்கதான் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அவங்கதான் மேயர், அவங்கதான் எம்எல்ஏ, அவங்கதான் மந்திரி, அவங்கதான் முதலமைச்சர், அவங்கதான் எம்பி, எல்லாம் அவங்கதான்.
எங்கே கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க பாரு. ஏன் நீ வளரவில்லை என்று கேட்டால் நான் என்ன செய்ய முடியும், வடக்கு வளர்கிறது, நான் என்ன செய்ய முடியும்? நீ ஏன் வளரலைங்கிறதா கேள்வி நாம கேட்கிறோம். எழுபது ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கு, ஏன் வளரல? இன்னொரு மாநிலம் வேகமாக வளர்வது நம்முடைய குற்றம் அல்ல. அவர்கள் உழைக்க தயாராகி விட்டார்கள், வேகமாக வளர்றாங்க. தமிழகத்தில் நீங்கள் வந்த பிறகு டாஸ்மாக் கடைகளை திறந்த பிறகு என்ன ஆச்சுன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள ஆண்கள் பத்தொன்பது சதவீதம் மதுவுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். பத்தொன்பது சதவீதம். எப்படிங்க ஐயா வேலை பார்க்க முடியும்? எங்கே சென்றாலும் கூட டாஸ்மாக், எங்கே சென்றால் லஞ்ச லாவண்யம் எல்லா பக்கம் பெருக்கெடுத்து ஓடுதுங்க. விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, விவசாயம் பண்ண முடியல, படித்தவர்களுக்கு வேலை இல்லை, தொழிற்சாலைகள் ஆரம்பிக்க முடியவில்லை. கேட்டா மதுரைக்கு ரெண்டு தாதா இருப்பாரு, மூர்த்தி தாதா இருப்பாரு, இன்னும் ரெண்டு தாதா இருப்பாரு. இவங்க சண்டையிலேயே மதுரை மாநகரம் காணாம போயிடும். பிடிஆருக்கு இவருக்கு நடக்கிற சண்டை, அந்த மேயரம்மா இங்க ஒரு கால் இங்க ஒரு கால், வடிவேல் சொல்ற மாதிரி தென்னை மரத்துக்கு ஒரு குத்து, பனை மரத்துக்கு ஒரு குத்து, இப்படியே பண்ணி பண்ணி மதுரை மாநகரம் எனக்கு தெரிந்து மூன்று வருடமாக நான் இங்கே வந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு ஒரு முறை வரும் பொழுதும் மதுரை மாநகரத்தினுடைய வளர்ச்சி குறைவதை கண்ணால் என்னால் பார்க்க முடிகிறது. ரோடு இல்லைங்க ஐயா, உருப்படியான ரோட்ல உங்களால வர முடியும். மக்கள் இதுல போனீங்கன்னா, டூ வீலர்ல போனீங்கன்னா எவ்வளவு குப்பைங்க ஐயா, எவ்வளவு குப்பை நீங்க சுவாசிக்கிறீங்க, எவ்வளவு நோய் உங்களுக்கு வரும், எவ்வளவு நோய் வரும் ஐயா. அதுக்கு தான் வரி கொடுக்குறீங்களா? அதுக்கு தான் கஷ்டப்படுறீங்களா? அதுக்கு தான் ஓட்டு போடுறீங்களா? இல்ல உருப்படியான ஒரு தண்ணியை குடிக்க முடியுமாங்க ஐயா? இங்க இருக்கக்கூடிய நதிகளை என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. கேட்டா திராவிட மாடல் அரசு. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறது. இதை மாற்றணும், அடிப்படையை மாற்ற.